எங்க செய்ய எங்க கொஞ்சம் ஒரே ஒரு ஹெல்ப்புங்க.
ஆ, என்ன ஹெல்ப்பு?
இந்த தேங்காயை மட்டும் கொஞ்சம் உரிச்சு கொடுங்கங்க.
தேங்காய் உரிக்கணுமா?
ஆமாம், உங்களால் முறிக்க உரிக்க முடியுமா?
யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்ட?
சரி வாங்க, எனக்கு நாளைக்கு கடைக்கு தேங்காய் இல்லைல்ல உரிக்க சட்னிக்கு, கொஞ்சம் உரிச்சு கொடுங்க வாங்க.
வா, ஃபோன் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஸ்டாப் ஸ்டாப். இங்க பாருங்க, இதுதான் தேங்காய் உரிக்கிறது.
எங்க அதெல்லாம் எனக்கு தெரியும்.
தொட்டு பாருங்க, கையில் குத்திக்காதீங்க.
ஆ, குத்திக்கலாம் குத்திக்கலாம்.
இங்கே இருக்க தேங்காய் இந்தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு தேங்காய் உரிங்க, இந்தாங்க. நாளைக்கு சட்னிக்கு இல்லை தேங்காய்.
சரி, என் நேர்கள்ட்ட சொல்லிட்டு வந்துடுறேன். உனக்கு தெரியும், எனக்கு தெரியும், சுற்றி இருக்கவங்களுக்கு தெரியாதுல்ல.
ஆ ம் ம்
நான் தேங்காய் உரிக்க முடியும் என்னால். இங்கே வாங்க கொஞ்சம் முன்னாடி. நேர்களே, ஐந்திணை குடும்ப உறவுகளே, வணக்கம். அதாவது மாற்றுத்திறனாளி வந்து எளிதில், அதாவது பார்வை மாற்றுத்திறனாளி வந்து எளிதில் தேங்காயை உரிக்கிறது எப்படி அப்படின்னு இன்னைக்கு நாங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னால் உரிக்க முடியுன்றதையும் காட்ட போகிறேன். பாப்போமா?
உங்களால் உரிக்க முடியுமா?
ஏய், இந்த இந்த கேள்விதான் கேட்கக்கூடாது, எனக்கு பிடிக்காத.
உரிச்சிடுங்க.
முடியுமான்ற கேள்விக்கு முடியுன்ற பதில் தான் இருக்கணும். இங்க தள்ளுங்க, ஒத்துக்க.
சரி அப்போ உரிங்க உரிங்க.
பாருங்க, முதல்ல தேங்காவை எடுத்துக்க.
சொல்லுங்க.
முதல்ல தேங்காவை எடுத்துக்கணும். ஐயோ, மிஷின் இது வேற கீழே வந்துருச்சு. இங்க பாருங்க, இப்படி நல்லா பிடிச்சிக்கிட்டு கால் இதில் வச்சுக்கிறணும். வச்சுக்கிட்டு இங்க பாருங்க எவ்வளோ ஷார்ப்பாக இருக்கா. இப்படி குத்துனோம்னா கையில குத்திக்கிடுவோம். ஏன்னா கண்ணு தெரிஞ்சவங்க பார்த்து இதில் பார்த்து இப்படி குத்துவாங்க. ஆனால் நமக்கு குத்த தெரியாது. அதனால அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன். இந்த தேங்காவில் எங்கே குத்தணும் அப்படின்னா இங்கே குத்தக்கூடாது, இங்கே குத்தக்கூடாது, இங்கே இந்த பாருங்க, இந்த மட்டை இருக்கு பாருங்க, இந்த மட்டையோடைய ஓரத்தில் இங்கே குத்தணும். ஏன்னா இங்கே தான் சதை பகுதி, அதனால சீக்கிரம் உள்ளே போகும். ஆனால் அப்படி குத்துனா அப்படி இழுக்கும் போது பிரிஞ்சுக்கிட்டு வரும். பாருங்க, அது தள்ளி போட்டு அதை கட் பண்ணிட்டோம். ஆ, இப்போ நாங்கள் வந்து இப்படி குத்தலை, இப்போ கொண்டு நான் வைக்கிறேன் மேலே நல்லா சென்டரை பார்த்து. இங்கே பாருங்க, இப்படி வச்சுட்டேன். வச்சுட்டு தலையில் ஒரு தட்டு தட்டிட்டோமா, அப்புறம் ரெண்டாவது தட்டு தட்டிட்டோம்னா இதை மேலே தூக்கணும்னா ஆ வந்துச்சா? அதான் இதெல்லாம் பார்த்து செய்யணும்னு அவசியம் இல்லை. பாருங்க, நான் உங்களை பார்த்துக்கிட்டே நான் இங்கே வந்து தட்டு அப்படி தூக்குனா ஆ இதுவும் வச்சு, அப்புறம் இப்படி வச்சு தட்டு, ரெண்டு தட்டு முடிஞ்சு போச்சு. இப்போ நான் இப்போ இப்படி வச்சுக்கிட்டு இப்படி குத்துனேன்னு வச்சுக்கோங்க, என் கையில் குத்திக்கிறேன், எனக்கு தெரியாது. ஆனால் கண்ணு தெரிஞ்சவங்க பார்த்து இப்படி கரெக்டாக குத்துவாங்க. கட் பண்ண முடிச்சாச்சு, கட் பண்ண.